இன்றைய உணவு. காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். யோவான் நற்செய்தி அதிகாரம் நான்கு அருள்வாக்கு இருபத்தி மூன்று. அன்பிற்குரியவர்களே, தாய்க்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். தாய் தன் மகன்களிடம், நாம் இன்று மாலை ஆறு மணிக்கு திவ்ய நற்கருணை வழிபாட்டில் கலந்து கொள்ள ஆலயத்திற்கு செல்ல இருக்கின்றோம். சரியான நேரத்திற்கு ஆலயம் செல்ல விரைந்து வாருங்கள் என கட்டளையிட்டாள். மூத்த மகன் வேலை பார்க்கும் இடத்திலிருந்து நேராக ஆலயத்திற்கு வந்துவிட்டான். இளைய மகனோ தாயுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அம்மா, என்னால் வர முடியாது, நான் எனது நண்பர்களுடன் இன்று மாலை பொருட்காட்சிக்கு செல்லவிருக்கிறேன் என்று கூறிவிட்டான். தம்பி வராத காரணத்தை கேட்ட அண்ணனோ கோபம் கொண்டவனாய், ஏன் அவனை அவ்வாறு அனுமதித்தீர்கள்? வா என்று நீங்கள் அழைத்தால் அவன் கட்டாயம் வர வேண்டும் என்று கூறவே, சரிவிடு, இனிமேல் இவ்வாறு நடக்காத வண்ணம் பார்த்து கொள்கிறேன் என்றவளாய் மூத்த மகனை கோவிலுக்குள் அழைத்து சென்றாள் அம்மா. உள்ளே சென்றவன் முழு மனதுடன் வழிபாட்டில் கலந்து கொள்ள இயலாதவனாய் தானும் பொருட்காட்சிக்கு சென்றிருந்தால் மகிழ்ச்சியுடன் பொழுதை போக்கியிருக்கலாமே என்று எண்ணியவனாய் வெறும் ஆளாக வழிபாட்டு ஸ்தலத்தில் அமர்ந்திருந்தான். பொருட்காட்சிக்கு சென்ற இளைய மகனோ கோவிலுக்கு சென்று வழிபாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை இழந்துவிட்டோமே என்று உள்ளம் வருந்தியவனாய், இயேசுவே என்னை மன்னியும் மனத்தினுள் ஜபித்தவனாய் கோவிலையே நினைத்து கொண்டிருந்தான். வாழும் கடவுளின் கோவில் நாமே. ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஆறு அருள்வாக்கு பதினாறின் படி நாம் எங்கு சென்றாலும் உள்ளம் குடிகொண்டிருக்கும் கடவுளை மனத்தினுள் வழிபடுவதுடன் நாம் மேற்கொள்ளும் பணிகளில் உண்மையும் நேர்மையும் இருக்குமானால் அதுவும் கடவுளுக்கு ஏற்புடைய வழிபாடே என நினைந்து செயல்பட இறைவா அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் வாழும் கடவுளின் கோவில் நம் உள்ளமே என்ற உண்மை உணர்வுடன் செயல்பட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.